வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சு கூட்டணி சம்பந்தமாக ஆலோசிக்க நேரம் கேட்டிருக்காரு அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த கட்சியில் என்ன இருக்கு?
அவர் நேரம் கேட்டிருக்க மாட்டார், அவரே ஏன் கேட்குறாரு?
இல்லை, அவர் தமிழ்நாட்டில் கூட்டணியை பெருசாக்குறது குறித்து உரையாட டைம் கேட்டிருக்காரு திருச்சியில்.
உரையாடுறதுக்கு அவர் கூப்பிட்டுருப்பார்,
ஓ, இவர் கேட்கல, அவர் வர சொல்லியிருக்கார்.
அவர் வர சொல்லியிருப்பார்.
திருச்சிக்கு வந்திருக்கு.
ஆமாம், கேரேவோ அப்படின்ட்டுருப்பார்.
செட்டிங் ஆக்கியா
செட்டிங் கியா செட்டிங், கூட்டணி செட்டிங் அதை வர சொல்கிறேன். போய் இவர் கூப்பிட்டு போயிடுவார் யார். இப்போ தான் இப்போ நான் நயினாரை தூக்குறேன்ட்டாங்க இல்லைங்க, என்ன ஏதோ காசை வாங்கிட்டு எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஐயோ இல்லை ஜி, நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்க ஜி, நான் சொல்கிறேன் அவர் நல்ல தலைவர்னு, அது எங்களுக்கு தெரியும். நல்ல தலைவர் என்ன கிழிச்சாருன்னு, எம்பி எலெக்ஷனில் விட்டுட்டு ஓடி போன ஆள் தானே நல்ல தலைவர்ன்ற, காசிஸ் வாங்கிட்டதா சொல்கிறாங்க அப்படின்னோடனே, இல்லை ஜி நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்க ஜின்னோடனே போய் ஒழுங்கா அறிக்கை கொண்டு இப்போ இன்றைக்கி அறிக்கை கொடுத்துருக்காப்புல. யார்?
நயினார் நாகேந்திரன்.
நயினார். எல்லாம் ஒற்றுமையாக இருக்கு. நான் அது அவருக்கு தெரியாதா? அவர் நான் அந்தளவுக்கு கூப்பிட்டேன்,
அது அதாவது கூட்டணிக்குள்ள தனி கட்சியா வரணும்னு சொல்லலை, ஒன்றிணையணுங்கிறாரு.
அதான் உள்ளே கொண்டு வாங்கன்றார்.
ஓபிஎஸ் திரும்ப உள்ள கொண்டு போய்
காசையும் வாங்கிட்டு இப்போ எடப்பாடி வைத்தறிச்சல் இருக்குமா இருக்காது? முண்டை முழிக்க 4 கோடி 5 கோடியை வாங்கிட்டு ஒரு 3 மாதத்துக்கு தானா தாங்கும் அது கொடுத்த காசு? அந்த மாதிரி போட்டு இது பண்ணுவாங்க.
இது அட்வான்ஸாக வச்சுங்க கழிஞ்சிருச்சு.
ஆமாம், அட்வான்ஸாக வச்சுங்கன்னா வாங்கி காசையும் வாங்கிட்டு கடைசி நேரத்தில் எல்லாம் ஒன்று சேரணுன்னா இது இப்போ இதை வந்து அப்படி கிடையாதுன்னு சொல்லி அமித்ஷாட்ட போய் இவர் தான் நல்லவர் வல்லவர், இவருக்கு தான் அதிகாரம் இருக்குது, இவர் தான் மக்கள் செல்வாக்கு தமிழ்நாட்டில் இருக்குது ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு அப்படின்னு சொல்ல சொல்லி காசு கொடுத்தா 2 மாதம் அதை சொல்லிவிட்டு கடைசியில் வந்து அவரையும் சேர்க்கணும்னா
கரெக்டாக முடிக்கிற நேரத்தில் எடப்பாடிக்கு வெடிய வச்ச மாதிரி இல்லை.
இப்போ ஆகிப்போச்சு.
இப்போ எடப்பாடி அவர்களுக்கு இந்த நெருக்கடி வருது. ஏன்னா நேற்று திடீர் சசிகலா அவர் ப்ரெஸ் மீட்டு, என் தலைமையில் நடக்கும் ஆட்சியில் நான் நடத்த போகிற ஆட்சியில் இந்த மாதிரிலாம் அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் தவறு பண்ணால் உடனே முடிவு கட்டுவேன், தண்டனை கொடுப்பேன்னு.
எங்கே தாய்லாந்துலையா இங்கிலாந்துலையா எங்கே போய் ஆட்சி பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஏன்னா அது வேறு இருக்குது. நம்ம ஏற்கனவே
அவங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் எலெக்ஷனில் நிற்க முடியாது சார். 6 வருஷத்துக்கு இன்னும் ஒரு வருஷம் மிச்சம் வேற இருக்கு.
இல்லை, அதான் கட்சிக்குள்ளே சேர்ந்து ஒரு வருஷம் எடப்பாடியார் இருப்பார், இல்லை வேறு யாராவது வச்சுட்டு அந்த ஒரு வருஷம் முடிஞ்சோடனே அவங்க சிஎம் ஆயிடுவாங்க.
மீண்டும் பொதுச் செயலாளராகி
சிஎம் ஆகி அவங்க 2027 எண்டுலேருந்து அவங்க இருப்பாங்க சிஎம்மாக. அப்போ வந்து எல்லா நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தெரியல.
இல்லை, இப்போ ஓபிஎஸ் டிடிவிலாம் ஏறத்தாழ இவ்வளோ நாள் வரைக்கும் திட்டிவிட்டு கடைசி நான் ஒரு நாள் கொண்டு போய் சேர்க்குற லெவலுக்கு அவங்களும் போவாங்க. அவங்களுக்கு வேற லட்சியங்கள் எல்லாம் இருக்காது.
இல்லை, முயற்சி தானே,
நம்மளா போக போகிறோம், அமித்ஷா சேர்த்து வச்சா சேரலாம் அப்படிங்கிற இடத்துக்கு இருக்காங்க.
சேர்த்து வச்சா சேர போகிறாங்க, அவ்வளோதான்.
இதுக்கு நடுவில் அப்பா மகன் சண்டை முடியுமானே தெரியல. என்டிஏக்குள்ளே அவங்க வருவாங்களா இல்லை வேற கட்சி எதுவுமே வரல.
இல்லை, ஒருத்தர் தான் வருவார், இன்னொருத்தர் வர மாட்டார்.
போன ஏப்ரலில் இவங்க சேர்ந்து கிட்டத்தட்ட 250 நாள் ஆகுது சார்.
ஏன்னா அவர் அங்கே அட்வான்ஸ் வாங்கிட்டார், சேட்டு விட மாட்டார்.
சைத்தான் கா பேட்டா அட்வான்ஸ் வாங்கிட்டான் ஏமாத்துற, உன்னை கொன்று போடுவேன் அப்படி.
அண்டாவை தூக்கிட்டு போய் அடகுக்கு வந்த அண்டா
இந்த தூக்கிட்டு பார்க்குற ஒழுங்காக வந்துட்டுன்றாங்க. அங்கேருந்து வர முடியாது, அந்த குரூப் வராது. ஒரு குரூப்பு, இன்னொரு குரூப் தான் வந்து வேறு எங்கேயும் போகுதுன்னு டிஎம்கேக்கு வருதா இல்லை வேறு எங்கேயும் போகுதான்னு தெரியல.
அந்த இன்னொரு குரூப் சபதமே இந்த குரூப்பை ஒழிக்கிறது தான், ஆட்சி மாற்றம்.
ஆட்சி மாற்றம் வேடா. அவன் அப்பா மகன் சண்டை, மகனை மகன் குடும்பத்தையும் ஒழிக்கணுன்றது, நாசமாக இப்போ ஒழிச்சு கட்டணுன்றது அவங்களோட பிளானு. அவரை நாசமாகி அந்த குடும்பமே நாசமாக போகணுன்றது இவங்க பிளானு. ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க மாதிரி
ஏறத்தாழ சௌமியா அன்புமணிக்கு எதிராக தன்னுடைய மகளை இறக்க போறாரா அவரு? அப்படிதான்
இறக்கிட்டாரு. அதான் அந்த தீய சக்தின்னு சொல்லிட்டுச்சுல வச்சு இப்போ இந்திக்காரங்களோட சேர்ந்து இந்த மாதிரி அடிமைன்ற அளவுக்கு அந்த அம்மா சொல்லியிருக்காங்கன்னா அதுதான் உண்மையை சொல்லியிருக்காங்க.
RSS அடிமைன்றாங்க, RSS கொத்தடிமை
அவங்க சொல்கிறது உண்மைதான். இப்போ ஏன்னா இவங்க வந்து ராமதாஸ் ஐயா வந்து அந்த ரெண்டாவது மனைவி அதில் குற்றம் சாட்டுறாங்க.
இல்லை சார்.
அவங்க வந்து சௌமியானால தான் அந்த குடும்பமே நாசமாக போச்சுன்னு அவங்க குற்றம் சாட்டுறாங்க.
இது அண்ணி நாத்தனார் சண்டை வீட்டுக்குள்ள சார் வச்சுக்கணும்.
இது சொத்து வன்னியர் எல்லாம் சொந்தம்.
வன்னிய மக்கள் என்ன சார் பண்ணாங்க? ட்ரஸ்ட்.
அதாவது ஜாதி கட்சி ஆரம்பிக்கிறதுல ஒரு பெரிய டிராபேக் தான், எல்லாமே சொந்தமாயிருவாங்க. அப்போ குடும்ப பிரச்சனையை தானே பேசி ஆகணும், புரியுதா?
ம்.
நீ வேறு கட்சினா எல்லா ஜாதிக்காரனும் இருப்பான். இதில் அவங்க சொந்தக்காரவங்க அவங்க ஜாதிக்காரவங்க மட்டும்தான் இருக்காங்க. அவங்க குடும்ப பிரச்சனை மாதிரி இது. அவங்களுக்குள்ளே சண்டை போடுறாங்க. அந்நியார் பக்கம் பாதி பேர் போயிடுவான், சித்தியார் பக்கம் பாதி பேர் போயிடுவாங்க.
நாத்தனார் பக்கம்.
அப்புறம் ரெண்டு பேரும் மோதி ரெண்டு பேரும் ரெண்டாக பிரிஞ்சு நாசமாக போக வேண்டியதான். போயிட்டு மொத்தமாக இந்த சமூகத்தை தூக்கி எறிஞ்சிருவாங்க மித்த சமூகத்துக்கார.
இப்போ இதில் மனசுடைஞ்சு இவங்க பண்ணுறத பார்த்துட்டு நான் போய் சமாதானம் பேச போகிறேன், எனக்கு உள்ளபடியே வலிக்குது, ராமதாஸ் ஒரு போராளி, நான் பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கேன்னு ஜான் பாண்டியன் ஒரு காலத்தில் நான் இளைஞர் அணியில் இருந்து அந்த கட்சியில் நான் இருந்து பார்த்த எனக்கு இன்னைக்கு அவர் அழறதை பார்த்தா மனசு கேட்கல எனக்கு உள்ளபடியே அப்படின்னு பேசியிருக்காரு.
யார் சொல்ல இல்லை, எங்கள் அண்ணன் ஜான் பாண்டியன் வந்து இல்லை அவர் ரொம்ப பாசம் உள்ளவர் தான். ஏன்னா ஒரு முறை அது 89 டைமில் வந்து 89 90ன்னு நினைக்கிறேன். 90ல் வந்து ஜான் பாண்டியன் தான் பொதுச் செயலாளராக இருந்தார்.
இளைஞரணி பொறுப்பு செயலாளராக இருந்தார் சொல்கிறார்.
இளைஞரணி இருந்தார். அதுக்கப்புறம் பிரிஞ்சிட்டார். அப்போ வந்து இவர் பயங்கர ஃபோர்ஸாக இருப்பார், அவரும் ஃபோர்ஸாக இருப்பார். ரெண்டு பேருமே அந்த மாதிரி ஒரே உரைக்குள்ளே ரெண்டு கத்தி இருக்க முடியாதுன்னு மதுரையிலலாம் தமிழ்நாடு ஹோட்டலில் இவர் ஜான் பாண்டியன் தான் அந்த முடிவு எடுத்தார் விலகணும்னு சொல்லி. முடிவு எடுத்துட்டு ரூமில் இருந்தார். அந்த ரூமில் அன்றைக்கி நானும் இருந்தேன்.
ம்.
படித்து முடித்ததுக்கப்புறம் பத்திரிக்கையில் சேர்கிற டைம் அது. சேர்ந்து பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க டைமு. என்னுடைய நண்பருடைய அண்ணன் தான் ஜேபி. அப்போ அவர் கூட அவரும் டாக்டர் அவர். அப்போ வந்து நாங்கள் இப்போ உட்காந்துருக்கும் போது அந்த ரூமில் நானும் அண்ணன் ஜேபி அண்ணன் அந்த டாக்டர் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். அவன் ஸ்டூடெண்ட் அப்போ. ஸோ உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஐயா ராமதாஸ் வந்துட்டார். வந்து அந்த அவர் தனி ரூமில் இருந்து நான் ஜான் எங்கே இருக்கான் நான் உடனே இவர் போய் ஒளிஞ்சிக்கிட்டார் பக்கத்து ரூம். நான் அவரை ஃபேஸ் பண்ணி நான் வெளியில் வரணும்னு முடிவு பண்ணிட்டேன், அவரோட ட்ராவல் பண்ண முடியாது. கேட்டால் இல்லை வெளில போயிட்டாருன்னு சொல்லிக்கிட்டேன். அதே மாதிரி ஐயா ராமதாஸ் வந்தார். அப்போ வந்தோடனே இல்லை ரூமுக்கே வந்துட்டார்.
தேடிக்கிட்டு சமாதானப்படுத்தி. ம்.
என்னப்பா எங்கப்பா ஜானு அப்படின்னாரு. ஐயா வெளில போயிட்டாருங்க. அப்படியா? நானும் இன்றைக்கி டாக்டராக இருக்கார் அவர், பெரிய டாக்டர் மதுரையில்.
அவர் வந்து அப்போ காலேஜில் படிச்சுட்ருக்கார். ரெண்டு பேரும் தான் அந்த ரூமில் இருக்கு. ஏன்னா அவர் என்னோடய
நண்பர்கள்,
நண்பர், அவரோட தம்பி என்னோடய கிளாஸ்மேட்டு, காலேஜ் மேட்டு. அதனால் உட்காந்துருந்தோம். அப்போ அவர் ஜானனை பற்றி தெரியும். அவர் வந்து இவர் மேலே பிரியமாக இருப்பார். ஆனால் அன்றைய அரசியல் சூழலில் வந்து அவரோட ட்ராவல் பண்ண முடியாதுன்னு விலகி போயிட்டார். அதுக்கப்புறம் தனியாக நின்னார் கமுதியில். ஒரு 50,000 ஓட்டுக்கிட்ட வாங்கினார் ஜேபி. அப்புறம் அப்படி போயிட்டார் அரசியலில். அதுக்கப்புறம் சிறைக்கு போனார், வந்தார், அப்புறம் முடிஞ்சு போச்சு. ஆனால் உண்மையிலேயே ஒரு இது இல்லை, பாசம் உள்ளவர்.
பாசங்கிறது அந்த அன்புங்கிறது.
ஏன்னா ஒரு டாக்டர் ராமதாஸ் தான் அவரை கூப்பிட்டு சேர்த்து அந்த பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து நம்ம கட்சியில் பூஜை இளைஞர்களை கொண்டு வரணும், முக்கிய பதவி கொண்டு வரணும்னு கொண்டு வந்தார். அதனால் அப்போ உள்ள ராமதாஸ் ஐயா வேறு.
ஏன்னா அப்போ ஏறத்தாழ அது யூபி முலாயம் சிங் ஃபார்முலால இல்லது லல்லு ஃபார்முலால தலித் யாதவ்ஸ் அந்த ஓபிசி எஸ்சி ஒற்றுமை அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு போனாங்க.
ஆமாம், கொண்டு வந்தார், இவரும் கொண்டு வந்தார். அந்த காலகட்டங்களால் அதை வச்சு இவர் ஜான் பாண்டியன் சொல்லியிருப்பார்.
அதாவது அந்த அந்த அவரை நான் போராளியே களத்தில் பார்த்துருக்கேன், என்னால் அழுததை பார்க்க முடியல, நான் அன்புமணிட்டையும் போய் இவர்கிட்டையும் பேசலான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு.
அதெல்லாம் அவருடைய கை, அதெல்லாம் மீறி போயிடுச்சு. அதெல்லாம் மீறி எங்கேயோ போயிடுச்சு. ஏன்னா இது பெண்கள் சண்டை, பெண்கள் எப்போ உள்ளே புகுந்தாயினோ அந்த குடும்பம் நாசமாயிரும். அதை எல்லா பெண்களையும் நம்ம சொல்லலை, ஒன்றே எல்லா பெண்கள் புகுந்தாலே அப்படின்ற மாதிரி ஆமை புகுந்த மாதிரி அப்படி சொல்ல, ஒரு சில பெண்கள் பூர்வ வரைக்கும் குடும்பம் நல்லாயிருக்கும். மருமகளாவோ இல்லை நாத்தனார்னாலேயோ மாமியார்னால தான் ஒரு குடும்ப நாசத்துக்கு முதல்ல ஆரம்பிக்கும். சில பெண்கள் நான் சொல்கிறேன், டிஸ்க்ளைமர் போட்டிருக்கேன், எல்லாரும் அப்படி கிடையாது. சில பெண்கள் வந்தாங்கன்னா குடும்பமே ஒற்றுமை ஆக்கி விட்டுறாங்க, பிரிஞ்ச குடும்பத்தெல்லாம் சேர்த்துருவாங்க.
விக்ரமன் படம் மாதிரி லாலா லாலா.
ஆமாம், அந்த மாதிரி. அது விக்ரமனோட டைலாக்னால அப்படி பெண்கள் சேருவாங்க, ஒரே ஒரு பாட்டை போட்டு சேர்த்துறாங்க. ஆனால் பல பெண்கள் வந்து, சில பெண்கள் நல்லவர்கள் அப்படி இருப்பாங்க. பல பெண்கள் வந்து உள்ளே புகுந்தவொடனே உடச்சி பீஸ் பீஸ் ஆக்கி விட்றாங்க குடும்பத்தை. அந்த மாதிரி குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க இந்த அம்மா மேலே. அதனால அண்ணன் ஜான் பாண்டியன் போனார்னா அதெல்லாம் கையை மீறி போயிடுச்சு. ஏன்னா இவர் மகளை வேறு இறக்கி விட்டார் நேரடியாக களத்தில், இரண்டாவது மனைவியை இறக்கி விட்டார். அப்படி இருக்கும்போது இந்த பூனை வெளியில் வந்துச்சுன்ற மாதிரி இது வேறு இடியாப்ப சிக்கலாகி சுருண்டு கிருண்டு எதை மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ அன்புமணியோட மருமகனுக்கு ரெண்டு அண்ணனையும் அந்த பக்கம் இறக்கியிருக்காங்க. ஏற்கனவே முகுந்தனை உள்ள சேர்த்து அவர் ராஜினாமா பண்ணாரு, அதுக்கடுத்து அண்ணனையும் இறக்கி, அதாவது அன்புமணியினுடைய மருமகனை தவிர கூட பிறந்த ரெண்டு அண்ணன் யார், அவங்க அக்கா பையனை தானே கட்டியிருக்கு, மீதி ரெண்டு பையன் இருக்கான்ல பூரா.
அது குடும்ப சண்டை தான், அதனால எந்த பிரச்சனையும் ஆகப்படல. அந்த குடும்பத்தினால வன்னிய மக்களுக்கு நிறைய நல்லது நடந்தது, வன்னிய மக்களுக்கு மட்டும். அது இப்போ அந்த குடும்பத்தினாலே நாசமாக போகுதுன்ற மாதிரி. ஏன்னா உலகம் உருண்டைன்ற மாதிரி தான்.
ஆனால் அதை தாண்டி அந்த ட்ரஸ்ட்டுங்கிறது ஒரு பெரிய பொருட்செலவு.
அதுதான் இப்போ பெரிய பிரச்சனை. ட்ரஸ்ட்டு பணத்தை யாருக்கு போகிறது அப்படின்றது தான் பிரச்சனை. பார்க்கலாம்.
இப்போ வட தமிழ்நாடு முழுக்க முழுக்க ஒரு பெரிய சிக்கலை நோக்கி இவங்களால எந்த ஓட்டு எந்த பக்கம் செதறும்னே தெரியாத லெவலுக்கு யானை வெள்ளை கடைக்குள்ள போகிற மாதிரி
போயிட்டு பண்ண மாதிரி இருக்குது. திமுகவுக்கு இது பூராமே ப்ளஸ் தான்.
இப்படி இருக்கு. அமித்ஷாஜி காலையில சாமி கும்பிட்டு அப்படின்னு நேராக போனாருன்னா மோடி பொங்கல் அப்படின்னு புதுசாக ஒரு விஷயத்த சொல்லி,
இதான் மோடிக்கு பொங்க வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க இவங்க. தமிழ்நாட்டோட மோடியை முடிச்சு கட்டுறதுக்கு அரசியல் வாழ்க்கையிலேருந்து. அதுக்கு அமித்ஷாவே கூப்பிட்டு தமிழ்நாட்டில் மோடிக்கே பொங்கல் வைக்கிறாங்கன்னா எவ்வளோ டேலண்ட் பாருங்க,
அதுவும் அமித்ஷா முன்னாடி தான் 2000 பேர் இதை பொங்கல்கின்றாங்களா. அதே நேரத்தில் ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுக்க எல்லா பாஜக மண்டல வாரியாக பெண்கள் எல்லாம் வந்து கரெக்டாக இங்கே அடுப்பை பற்ற வைக்கிற நேரத்தை அவங்களும் பற்ற வச்சு பொங்கல் கிண்டி தமிழ்நாடு முழுக்க பொங்கல் அன்னைக்கு கொண்டாடுறது.
கொண்டாடுறாங்க. எத்தனை பேர் அவன் வீட்டில் வைக்கிறதுக்கு வெளியே அடுப்பும் சோறும் கறியும் இது இப்போ சர்க்கரையும் கொடுத்தா அவன் வந்து வைக்க தான் செய்வாங்க. ஃப்ரீயாக தானே கொடுக்குறாங்க. அடுப்பு கொடுக்குறாங்க, இது கொடுக்குறாங்க, பானை வைக்கிறாங்க, அவங்க செல்ஃபி எடுத்து போட்டுக்குவாங்க. அதில் ஓசியில் நடக்கிறது தானே, அதனால் வைக்க தான் செய்வாங்க.
இல்லை, இப்போ இவர் அன்னைக்கு தமிழர்களுடைய பாரம்பரியம் பெருமை அதெல்லாம் அமித்ஷா எடுத்து விளக்க இருக்காரு.
அதான் எழுதி கொடுத்துருக்காங்களா ஹிந்தியில் தமிழரோட பாரம்பரியத்தை ஜிக்கு எழுதி கொடுத்துருக்காங்களா. அந்த காப்பியை கேட்டிருக்காரு, வேணாம் ஒரே மாதிரி பேச வேணாம், நீ வேறு மாதிரி பேசணும். அதனால் இப்போ ஹிந்தியில் எழுதி கொடுத்துருக்காங்க தமிழர் பாரம்பரியத்தை பற்றி. அதை டிரான்ஸ்லேட் பண்ணி குஜராத்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணி அவர் பேசுவார், ஹிந்தியில் பேசுவார். தமிழர் பாரம்பரியத்தை பற்றி ஹிந்தியில் பேசுவார். அவங்க கேட்டு கை தட்டுவாங்க.
பக்கத்தில் டிரான்ஸ்லேட்டரு இப்போ வேற ஒருத்தர், ஏன்னா ஏற்கனவே ஹெச் ராஜா பண்ண அந்த ஃபேமஸ் டிரான்ஸ்லேஷன்
டிரான்ஸ்லேட்டர் வச்சுருப்பாங்க. அவன் என்ன கொலை குத்து பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஆனால் அமித்ஷா கண்டுபிடிச்சிருவாப்புல, தப்பாக டிரான்ஸ்லேட் பண்ணுறான்னா ஏய் என்ன ஓடி போயிரு அப்படின்னு நேராகவே சொல்லிடுவாப்புல. யாரும் இதே யோசிக்க மாட்டார்.
ஹிந்தியில் வந்தாருன்னா அதையும் டிரான்ஸ்லேட் பண்ணிட போகிறேன்.
ஆமாம், பண்ணி இது பண்ணிடுவாங்க.
ஏஐயில் போட்டு கூட எதையாவது போட்டு விட்டாங்கன்னா சிக்கலாயிரும். பாப்போம் சார், இது அடுத்தடுத்து கட்டத்துக்கு எப்படி போகுது, என்னவா அது வருதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு நன்றி சார்.
நன்றி.